தேர்தல் விதிகள் அமலுக்கு வந்தும் வடலூர் நகராட்சி உட்பட்ட பகுதிகளில் அகற்றப்படாமல் உள்ள தனியார் விளம்பர பதாகைகள் மற்றும் சுவரொட்டிகள். தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தல் வருவதையொட்டி தேர்தல் நடத்தை விதிமுறைகள் தற்போது அமல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் அரசியல் கட்சிகள் மற்றும் இதர தனியார் அமைப்புகள் சார்பில் விளம்பர பதாகைகள் வைக்கவும் போஸ்டர்கள் ஒட்டவும் இந்திய தேர்தல் ஆணையத்தால் தடை செய்யப்பட்டுள்ளது. வடலூர் நகராட்சி பகுதிகளில் பல இடங்களில் தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமான போஸ்டர்கள் மற்றும் விளம்பர பதாகைகள் அகற்றப்படாமல் உள்ளது. தேர்தல் ஆணையம் அறிவித்தும் அலட்சியம் காட்டி வரும் வடலூர் நகராட்சி நிர்வாகம் வடலூர் நகர பகுதியில் ஆங்காங்கே ஒரு சில முக்கியமான பகுதிகளில் போஸ்டர்கள் கிழிக்கப்பட்டாலும் பெரும்பான்மையான பகுதிகளில் போஸ்டர் கிழிக்கப்படாமலும் பேனர்கள் அகற்றப்படாமல் உள்ளது. இதுபோன்ற தேர்தல் ஆணையத்தின் உத்தரவை மதிக்காமல் வடலூர் நகராட்சி நிர்வாகம் அலட்சியமாக செயல்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்த பிறகும் அதனை முழுமையாக செயல்படுத்தாமல் அலட்சியம் காட்டி வரும் வடலூர் நகராட்சி நிர்வாகத்தை மாவட்ட நிர்வாகம் கண்டு கொள்ளுமா என்ற கேள்வி பொதுமக்கள் மத்தியில் எழுந்துள்ளது.